இப்பொழுது அந்த சில விடயங்களை எங்களுடைய மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது எங்களுடைய பொறுப்பு. அதை அறிந்து கொள்ளக்கூடிய உரிமையும் மக்களுக்கு இருக்கிறது. திரு மாவை சேனாதிராசா அவர்களை முதலிலே நாங்கள் இங்கே இரு ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. திரு சு சிவமோகன் அவர்கள், டாக்டர் சிவமோகன் அவர்கள் எங்கள் உறுப்பினர், அவர் ஒரு பேட்டி ரெண்டாம் தேதி வெளிவந்த ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார், நாங்கள் மாவை சேனாதிராசா அவர்களை வைத்தியசாலைக்கு, அதாவது அவர் இருபத்தெட்டாம் தேதி அதிகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட முன்பு நானும் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்களும் சந்தித்ததாகவும் அதன் அந்த அதனுடைய தாக்கம் அவரை பாதித்ததாகவும் சொல்லியிருக்கிறார். ஆனால் உண்மையில் நாங்கள் நானும் சத்தியலிங்கம் அவர்களும் மாவை சேனாதிராசா அவர்களை அவர்களுடைய சுகீனம் காரணமாக பார்ப்பதற்கு இருபத்தாறாம் தேதி அன்றைய தினம் இந்திய இந்திய நாட்டினுடைய ரிப்பப்ளிக்கன் டே என்று சொல்லக்கூடிய குடிசரத்து குடியரசு தினம், அந்த நிகழ்வுக்கு நாங்கள் இரண்டு பேரும் ஆறு மணிக்கு செல்ல வேண்டியிருந்தால் கிட்டத்தட்ட நாலரை மணி அளவில் நாங்கள் அவருடைய வீட்டுக்கு போயிருந்தோம். அதாவது சுகீனம் தொடர்பாக அதில் நாங்கள் அரசியல் விடயம் எதுவுமே பேசலை. அவருடைய சுகீனம் சம்பந்தமாக சுமூகமாக பேசி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் நாங்கள் இருந்திருப்போம். சுமூகமாக எந்தவித வாதாட்டமும் இல்லாமல் எந்த விடயமும் இல்லாமல் அவர் மிக அந்யோன்யமாக எங்களோடு கதைத்து அவருடைய வருத்தம் சம்பந்தமாக சத்தியலிங்கம் அவர்கள் ஒரு வைத்தியர் என்ற முறையிலே சில கருத்துக்களை அவருக்கு ஆலோசனை சொன்னாரே தவிர எந்தவித இதுவும் நாங்கள் செய்யவில்லை. அதுவும் அந்த முடிந்த பிறகு நாங்கள் வருகிற பொழுது கூட அவர் அவர் காலில் முழங்காலில் பிரச்சனை இருந்ததாலே எழும்ப நாங்கள் சொன்னாங்க. அவர் ஏற்கனவே தான் முதல் நாள் இரண்டு தரம் பாத்ரூமிலே தவறி விழுந்து விட்டதாகவும் சொன்னவர். அதில் நாங்கள் எழும்ப வேண்டாம் கூட சொல்லக்கூட இல்லை, இங்கே போட்டு வாருங்கள் என்று சொல்லி அன்போடு அனுப்பி வைத்த ஒரு மனிதர். அப்போ அவரோடு நாங்கள் இந்த வாதிட்டிருப்போம் என்று சொல்லி அபத்தமானது. அது மட்டுமல்ல, அதில் அங்கே இவர் எழுதுகிறார், அங்கே ஒரு தரம் இல்லை அல்ல. ஆனால் உண்மையிலே திருமதி சேனாதிராசா அவர்கள் அங்கே கூடவே இருந்தார்கள். அது மட்டும், அதுக்கு மேலாக வழமை போல அவர்கள் நாங்கள் போனால், என்னை பொறுத்தவரையில் போனால் அது இப்போ ஹாரிஸ் போனாலும் அவர்கள் உபசரிக்கிற ஒரு வழக்கம் திருமதி சேனாதிராசாவுக்கு உண்டு. அன்று கூட அவர்கள் எங்கள் இருவருக்கும் தேநீர் வழங்கி நாங்கள் குடித்து விட்டு தான் வந்தோம். எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ இதை இந்த நாங்கள் வாதாட்டு அந்த நிகழ்விலே இந்த நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போனோம் என்றதுக்கு ஆதாரமாக சசிகலா ரவிராஜனுடைய ஒரு பேட்டி இருக்கிறது. அது அவர் எழுதியிருக்கிறார், நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாவை சேனாதிராஜ வீட்டுக்கு சென்றிருந்த தமிழரசு கட்சியின் தற்போதைய பதித்தலைவர் சி வி கே சிவஞானமும் பதில் செயல சத் சத்தியலிங்கமும் மாவையுடன் கடுந்தோணியில் பேசியிருந்தார்கள். நாங்கள் போனது உண்மையாக அதை ஒத்துக்கொண்டு, ஆனால் கடுந்தோணியில் பேசியிருந்தாலும் சுதந்திரம் உங்களை கட்சி நீ இதெல்லாமே கற்பனாவாதங்கள். இது வேணுமென்று பூத்தப்பட்டது. முதல்ல நாங்கள் போனதை ஒத்துக்கொள்கிறோம், நாங்கள் போனது பேசுகிறோம். அப்போ இது வந்து விஷம பிரச்சாரம். இவரும் சொல்கிறார் ஒரு தரம் இல்லாத நேரம் போடுண்டு, மற்றது இது அவர் சொல்கிறார் முதல் நாள் போனாண்டு, அதாவது அவர் இறந்ததுக்கு முதல் நாள், நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இது இங்கே இப்போ ஒரு விஷம பிரச்சாரத்தை அதில் போடுற பொழுது, ஆனால் டாக்டர் சிவமோகன் நாங்கள் தள்ளிவிட்டோம் அப்படி என்று அவர் சொல்லலை, பேட்டியில் சொல்லலை. ஆனால் அதை வெளியிட்ட ஊடகங்கள், ஒரு குறிப்பிட்ட ஊடகம் அவர் மாவையை தள்ளிவிட்டது சிவஞானமா சத்தியலிங்கமா என்று கேட்கிற பொழுது, ஏதோ நாங்கள் போய் தள்ளி விழுத்தித்தான் அவருக்கு வருத்தம் வந்த காயம் வந்த என்ற மாதிரியான ஒரு விஷம பிரச்சாரம் திட்டமிட்டு பரப்பப்பட்டிருக்கு.